தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரியில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு திரையில் தெரியும் எண்ணை உடனே அழையுங்கள். Paver block, hollow block, solid block, hydraulic paver, fly ash bricks மற்றும் அனைத்து வகையான ப்ரீகாஸ்ட் பொருட்களின் தரம் மற்றும் உறுதியை மேம்படுத்த Sun Proof the construction chemical. தொடர்புக்கு 9894544922 மற்றும் 9443121021. Sun Proof the construction chemical.
புத்தாண்டு மற்றும் பொங்கலை முன்னிட்டு ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9092547007.
வணக்கம். இந்திய சுதந்திர போராட்டத்தில் நம்முடைய நாடு எத்தனையோ இணையற்ற வீரர்களை சந்திச்சிருக்கு. மகாத்மா காந்தியடிகளை தேச பிதா அப்படின்னு இந்த தேசம் எந்த அளவுக்கு கொண்டாடுதோ அதே அளவுக்கு கொண்டாடப்பட வேண்டிய ஒரு தலைவர் தான் நேதாஜி subhas chandra bose அவர்கள். அவருடைய பிறந்த நாள் தான் இன்னைக்கு. இந்திய சுதந்திர போராட்டத்தில் எவ்வளவு பேர் கலந்துக்கிட்டு இருந்தாலும் அதுக்கு முதன் முதலில் வித்திட்டவர் அப்படின்னா நேதாஜி subhas chandra bose தான். 1897ஆம் ஆண்டு ஜனவரி 23ஆம் தேதி மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய கட்டாக் அப்படிங்கிற பகுதியில் பிறக்கிறாரு. ஜானகிநாத் போஸ், பிரபாவதி தேவி இவங்க தான் இவருடைய பெற்றோர். இந்த தம்பதிக்கு 8 ஆண் குழந்தைகளும் 6 பெண் குழந்தைகளும் பிறக்கிறாங்க. 9வதாக பிறந்தவர் தான் நேதாஜி subhas chandra bose. 6 வயசுல கட்டாக்ல இருக்கக்கூடிய பாப்டிஸ்ட் மிஷன் ஆரம்ப பள்ளியில சேர்ந்து படிக்கிறாரு நேதாஜி அவர்கள். உயர்கல்வியை கல்கத்தால இருக்கக்கூடிய ரேவன்ஷா கல்லூரியில படிக்கிறாரு. 1913ஆம் ஆண்டுல கல்கத்தால அந்த யூனிவர்சிட்டி லெவல்ல செகண்ட் ரேங்க் வாங்குறார். 1913 நடைபெற்ற தேர்வுல கொல்கத்தால யூனிவர்சிட்டி அளவில் செகண்ட் ரேங்க் வாங்குறாரு நேதாஜி அவர்கள். அந்த அளவுக்கு படிப்புல ரொம்பவும் சிறந்தவராக விளங்கியிருக்கார். நேதாஜி அவர்களுடைய தாயார் பிரபாவதி தேவி ரொம்பவே தெய்வ நம்பிக்கை கொண்டிருந்தாங்க. அதனால நேதாஜி அவர்களுக்கும் சின்ன வயசுலேருந்தே சுவாமி விவேகானந்தர் அவர்கள் மாதிரியான மிகப்பெரிய ஆன்மீக பெரியோர்கள் கிட்ட மிகச்சிறந்த ஒரு ஈடுபாடு அப்படிங்கிறது இருந்தது. 16 வயசு ஆகும்போது நேதாஜி subhas chandra bose வீட்டை விட்டு வெளியேறார். வெளியேறி எங்க போறாருன்னா, ஒரு ஞான நிலையை நம்ம வந்து அடையணும் அப்படின்னு சொல்லி ஞான வழிக்கான ஒரு ஆசானை தேடி ஒரு 2 மாதங்கள் சுற்றி திரிகிறார். அவருக்கு யாருமே கிடைக்கல. அதுக்கப்புறம் வாரணாசியில ராமகிருஷ்ண மடத்தை சேர்ந்த சுவாமி பிரம்மானந்தரை நேதாஜி அவர்கள் சந்திக்கிறார். இருந்தாலுமே அவருக்கு ஏற்ற ஒரு குரு அப்படிங்கிறது கிடைக்கல. இவர் துறவரம் பூண்டு ஒரு துறவி ஆகணும்னு ஆசைப்படுறாரு. ஆனால் அதுக்கான குரு கிடைக்கணும்ல, அப்படி எந்த குருவுமே அமையலை. அதனால இவருடைய அப்பா கட்டளைப்படி மறுபடியும் அவர் படிக்க ஆரம்பிச்சிடுறார். 1915ஆம் ஆண்டு கொல்கத்தால மாநில கல்லூரியில சேர்ந்து படிக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த கல்லூரியில படிச்சுட்டு இருக்கும்போது CF ஓட்டன் அப்படின்னு சொல்லி ஒரு வரலாற்று ஆசிரியர், அவருக்கு வந்து இனவெறி, ஆங்கில இனவெறி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. பாடம் நடத்தும் போது அந்த பாடத்துக்கும் அவர் பேசுறதுக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லாத அளவுக்கு, கொஞ்சம் கூட தொடர்பே இல்லாமல் இந்தியர்களை அவமதித்து பேசுறதையே தன்னுடைய நோக்கமாக கொண்டு ஒவ்வொரு வகுப்புலையும் பாடம் நடத்திட்டு வந்தார் ஆசிரியர் CF ஓட்டன். இது நேதாஜி subhas chandra bose அவர்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. தொடர்ந்து இந்தியர்கள் அந்த ஆசிரியர் CF ஓட்டன் அவமதிச்சுட்டு வந்ததை பார்த்த நேதாஜி அவர்களும் அவருடைய நண்பர்களும் நேராக அந்த ஆசிரியருடைய சட்டையை பிடிச்சிட்டாங்க. இது உடனே உள்ள இருக்கிற பிரின்சிபல் எல்லாருக்கும் தெரிய வந்து அந்த இடத்துல வேற எந்த காலேஜ்லையுமே அவர் சேர்ந்து படிக்க முடியாத அளவுக்கு அவருடைய படிப்பையே வந்து இடைநிறுத்தம் வந்து பண்ணிட்டாங்க. வேற எங்கேயுமே போய் அவர் சேர முடியாத அளவுக்கு. இதனால கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் நேதாஜி அவர்களுடைய படிப்பு தடைபட்டு நிற்கிறது. அதுக்கப்புறம் சித்தரஞ்சன் தாஸ் உள்ளிட்ட பல பேருடைய உதவியோடு மறுபடியும் 1917 தன்னுடைய கல்வியை தொடர்றாரு. 1919 இளங்கலை பட்டப்படிப்பை முடிச்சு கிட்டத்தட்ட ரொம்ப சிறப்பாக படித்து முடிச்சு முதல் வகுப்புலேயே தேர்ச்சி அடைகிறாரு. மாணவர்களுக்குரிய படை பயிற்சியிலும் சிறப்பாக தேர்ச்சி அடைகிறார் நேதாஜி subhas chandra bose. ஆஸ்திரேலியாவில் பிறந்த எமிலி செங்கல் அப்படிங்கிறவங்க நேதாஜி அவர்களுடைய செயலாளராக பணியாற்றுறாங்க. இவங்க தான் நேதாஜி அவர்களுடைய மனைவி அப்படின்னு சொல்லப்படுது. நேதாஜி அவர்களுக்கும் எமிலி செங்கல் அவர்களுக்கும் 1937 ஆஸ்திரேலியாவில் திருமணம் நடந்திருக்கலாம், அல்லது 1941 ஜெர்மனியில வந்து திருமணம் நடந்திருக்கலாம் அப்படின்னு கருதப்படுது. இது எதுக்காக நம்ம கருதப்படுது சொல்லப்படுது இந்த இடத்துல சொல்றோம்னா, இதுக்கான ஆதாரம் அப்படிங்கிறது வந்து கிடையாது. இது வந்து வரலாற்றில் பதிவாக இருக்கக்கூடிய ஒரு தகவல். ஆனால் இதற்கு உறுதியான ஆதாரம் அப்படிங்கிறது இல்லை இவருடைய திருமண வாழ்க்கை பற்றி. இவருடைய மகள் வந்து அனிதா போஸ் அப்படிங்கிறதும் வரலாற்றில் பதிஞ்சிருக்கக்கூடிய ஒரு தகவல். 1941 ஜனவரி 26ஆம் தேதி இரவிலிருந்து நேதாஜி subhas chandra bose அவர்கள் அவருடைய அறையில வந்து காணப்படலை, தலைமறைவாகிறார். 1941ஆம் ஆண்டு சுதந்திர இந்திய மையம் அப்படிங்கிற அமைப்பை தொடங்குறாரு. ஆசாத் ஹிந்த் அப்படிங்கிற ஒரு வானொலி அமைப்பை உருவாக்கி அது மூலமா விடுதலை தாகத்தை எல்லார்கிட்டையும் அவர் ஏற்படுத்துறார். ஜனகணமன பாடலை தேசிய கீதமாக அறிவிக்கிறார். ஜெர்மனி, இத்தாலியுடைய உதவி கிடைக்காது அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கு பிறகு ஜப்பான் போகலான்னு முடிவு பண்றாரு. நீர்மூழ்கி கப்பல் மூலமா ஜப்பான் போறாரு. அங்க ராணுவ ஜெனரல் டோஜோவை சந்தித்து உதவி கேட்கிறார். இந்திய தேசிய ராணுவத்தை மீள் உருவாக்கம் செய்து அதனுடைய தலைவராகிறார் நேதாஜி subhas chandra bose. விடுதலைக்காக போராடி நாட்டுக்காக உயிரையே கொடுப்பதற்கு இளைஞர்கள் திரண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருக்கும் பயிற்சியே கொடுக்கப்படுது. இதான் நேதாஜி அவர்களுடைய பாணி. தமிழகத்துல முத்துராமலிங்க தேவர் அவர்களால கிட்டத்தட்ட 600 பேர் நேதாஜி அவர்களுடைய ராணுவத்துல சேர்றாங்க. 1943 அக்டோபர் 21 சிங்கப்பூர்ல நடந்த மாநாட்டில் சுதந்திர அரசு பிரகடனத்தை நேதாஜி subhas chandra bose வெளியிடுறாரு. டிசம்பர் 21ஆம் தேதி அரசின் தலைவராக தேசிய கொடியை ஏற்றுகிறார். ஜப்பான், இத்தாலி, ஜெர்மனி, சீனா அப்படின்னு 9 நாடுகள் இதை வந்து ஆதரிக்கிறது. நேதாஜி subhas chandra bose அவர்களுடைய தொடர் போராட்டம், அதே மாதிரி மகாத்மா காந்தியிலிருந்து பல தலைவர்களுடைய போராட்டம், இது எல்லாம் சேர்ந்து நம்முடைய இந்திய நாட்டிற்கு விடுதலை அப்படிங்கிறது கிடைப்பதற்கு காரணமாக அமைகிறது. நேதாஜி subhas chandra bose அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே நினைவுக்கு வரக்கூடியது வீரம். ஒரு வீரர்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இவரோட ஒரு உதாரணம் சொல்லவே முடியாது. அதனால தான் இவருடைய பிறந்த நாளான இன்றைய தினத்தை, அந்த ஜனவரி 23 பராக்ரம் திவாஸ் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. அதாவது வீரர் தினம். ஒருத்தருடைய பிறந்த நாளை வீரர் தினம்னு சொல்லி கொண்டாடுறாங்க அப்படின்னா இவர் எப்பேற்பட்ட ஒரு வீரராக இருப்பார். ஏன்னா நேதாஜி அவர்கள் சொல்றார், ஆயுத போராட்டம் ஒன்றுதான் இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு ஒரே வழி அப்படின்னு உறுதியா சொன்னார். இவர் இளைஞர்களை அழைத்த விதமே எப்படி இருந்தது தெரியுமா? தும் முஜே கூந்தோ மைன் தும்ஹே ஆசாதி துங்கா. அதாவது எனக்கு ரத்தம் கொடு, நான் உனக்கு சுதந்திரம் தருகிறேன். இதுதான் அவர் விடுத்த அழைப்பே. அப்படின்னா எந்த அளவுக்கு இவர் தன்னுடைய கொள்கையில் உறுதியாக இருந்தார் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளலாம். அதுல இருந்து ஆயுத பலத்தோடு உங்கள் ரத்தத்தை விலையாக கொடுத்து நீங்கள் சுதந்திரத்தை பெற வேண்டும் அப்படின்னு சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய INA வீரர்கள் கிட்ட பேசும்போது நேதாஜி subhas chandra bose அவர்கள் தெரிவிக்கிறார். 1945ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 18ஆம் தேதி விமானத்துல போகும்போது பர்மோசா தீவுக்கு பக்கத்துல ஒரு விபத்து நடந்ததாகவும் அந்த விபத்துல நேதாஜி subhas chandra bose அவர்கள் இறந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டது. இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு இவ்வாறு பெரிய அளவில் வித்திட்ட நேதாஜி subhas chandra bose அவர்களுக்கு 1992ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கி அரசு கௌரவித்தது. அப்படிப்பட்ட இந்திய நாட்டினுடைய இணையில்லாத ஒரு புரட்சியாளர், ஒரு மிகப்பெரிய சுதந்திர போராட்ட வீரர் நேதாஜி subhas chandra bose அவர்களுடைய வாழ்க்கையை இன்றைய அவருடைய பிறந்த நாளில் உங்களோடு நினைவு கூர்ந்ததில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது pesu tamizha pesu. இவருடைய தேசப்பற்று, இவருடைய தேசபக்தி, இவருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லோருமே மிகப்பெரிய அளவில் அவரிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. நீங்கள் இவருடைய வாழ்க்கை வரலாறு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. கண்டிப்பாக அந்த வீடியோவை அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி பல சுதந்திர போராட்ட வீரர்கள், தியாகிகள், பல அரிய தகவல்களோடு தொடர்ந்து சந்திப்போம். நன்றி.
இந்த வாரத்துல 7 நாள், இந்த 7 நாள் 7 கிழமைகள்ல பிறந்திருந்தா அவங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் செஞ்சா அவங்களுக்கு இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும், பவர்ஃபுல்லா இருக்கும்.
ஏன்னா ஒரு கிழமையை போய் பெருசாக பேசணுமா அப்படின்னா, நம்முடைய ஜோதிட சாஸ்திரமும் அந்த வான சாஸ்திரத்தையே வாழ்க்கையாக வச்சுட்டு இருந்தவங்க நம்முடைய மக்கள்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.